திருப்பூர் அருகே வேலம்பட்டி சுங்கச்சாவடி இடிக்கும் பணி நிறுத்தப்பட்டதை கண்டித்து ஊராட்சி மன்றத் தலைவர் தலைமையில் நடைபெற்று வந்த உண்ணாவிரத போராட்டம் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் முடிவுக்கு வந்தது. திருப்பூர் தாராபுரம் ரோட்டில் உள்ள வேலம்பட்டி சுங்கச்சாவடி நீர்நிலை குளத்தின் மீது ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ளதாக கூறி சுங்கச்சாவடி எதிர்ப்பாளர்கள் மற்றும் பல்வேறு இயக்கங்கள் தொடர் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் உயர்நீதிமன்றமும் அதை இடித்து அப்புறப்படுத்த உத்தரவிட்டு இருந்தது. இதையடுத்து நேற்று சுங்கச்சாவடி இடிப்பதற்காக பொங்கலூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் உத்தரவின் பேரில் தெற்கு அவினாசிபாளையம் ஊராட்சி மன்றம் சார்பில் இடிக்கும் பணி தொடங்கப்பட்டது. ஆனால் வட்டார வளர்ச்சி அலுவலர் இடிக்கும் பணியை நிறுத்திவிட்டு மாவட்ட ஆட்சியர் நிறுத்தச் சொன்னதாக கூறினார். இதனால் ஊராட்சி மன்ற தலைவர் மலையாண்டவர் நடராஜ் தலைமையில் அப்பகுதி பொதுமக்கள், விவசாயிகள், பெண்கள் என 100க்கும் மேற்பட்டவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் போது ஆவேசமடைந்த பொதுமக்களும் விவசாயிகளும் சுங்கச்சாவடி நிர்வாக அலுவலகத்தை தாங்களாகவே இடிக்க முற்பட்டதையடுத்து போலீசார் அதை தடுத்து நிறுத்தினர். இதனால் ஊராட்சித் தலைவர் உள்பட பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் சுங்கச்சாவடியை இடித்து அகற்றக்கோரி தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் அரசு துறையினர் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதையடுத்து 7 நாட்களுக்குள் சுங்கச்சாவடியை இடிப்பதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்ற உறுதிமொழி அளிக்கப்பட்டதையடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு பழரசம் கொடுத்து உண்ணாவிரதத்தை முடித்து வைத்தனர். 7 நாட்களுக்குள் இப்பணி தொடங்கப்படாவிட்டால் மீண்டும் போராட்டம் நடத்தப்படும் என்று ஊராட்சி தலைவர் மலையாண்டவர் நடராஜ் தெரிவித்தார். பேச்சுவார்த்தையின் போது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தலைவர் ஈசன் முருகசாமி, பிரச்சாரக்குழு சட்ட விழிப்புணர்வு தலைவர் சதீஷ், தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் ரமேஷ், மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் மகாலிங்கம், சமூக ஆர்வலர் களஞ்சியம் பொன்னுசாமி, மாவட்ட ADSP Balamurugan, Palladam DSP Vijayakumar மற்றும் போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள், வருவாய் மற்றும் உள்ளாட்சித் துறையினர் கலந்து கொண்டனர். முன்னதாக நேற்று மாலை 3 மணியவில் தீக்குளிக்கும் போராட்டம் நடைபெறும் என போராட்டக் குழுவினர் அறிவித்ததை தொடர்ந்து அதிக அளவில் போலீசார் குவிக்கப்பட்டு இருந்தனர்.
திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் ஒன்றியம் வடக்கு அவிநாசிபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் மலையாண்டவர் ஏஆர் நடராஜ். சுங்கச்சாவடி எதிர்ப்பு ஒருங்கிணைப்பு குழு அனைத்து நண்பர்களும் அனைவரும் சேர்ந்து இந்த இடத்தில் 2 நாட்களாக நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் பெரிய வெற்றியாக நடத்தி கொண்டிருந்தோம். இன்று அந்த சுங்கச்சாவடி இடிப்பதற்கு மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு 7 நாள் எங்களுக்கு அவகாசம் கொடுங்கள் என்று வாய்மொழி உத்தரவாக கேட்டதின் அடிப்படையில் இன்று நாங்கள் உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட்டுள்ளோம். இது 7 நாட்களுக்குள் இதுக்குண்டான தேதி விவரம் கரெக்டாக வரவில்லை என்றால் இன்னும் மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம் நடக்கும் என்பதை முடிவு கொள்கிறேன். நன்றி.